சுவிட்சர்லாந்து கூட்டமைப்பின் தலைவரும் கூட்டமைப்பின் பொருளாதார விவகாரங்கள், கல்வி மற்றும் ஆராய்ச்சிக்கான திணைக்களத்தின் பிரதானியுமான கை பாமலினுடன் பிரதமர் முதலாவது கலந்துரையாடலில் ஈடுபடவுள்ளதாக பிரதமர் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. அதனைத் தொடர்ந்து சுவிட்சர்லாந்து கூட்டமைப்பின் உபத்தலைவரும் கூட்டமைப்பின் பாதுகாப்பு, சிவில் பாதுகாப்பு மற்றும் விளையாட்டு திணைக்களத்தின் பிரதானியுமான வியாலோ எம்ஹர்டுடன் கலந்துரையாடலில் ஈடுபடவுள்ளதாகவும் பிரதமர் ஊடகப் பிரிவு குறிப்பிட்டுள்ளது. 56ஆவது உலக பொருளாதார மன்றத்தின் வருடாந்த மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய சுவிட்சர்லாந்துக்கு நேற்று பயணமானார். சுவிட்சர்லாந்தின் டாவோஸ் குளோஸ்டர்ஸ் நகரில் எதிர்வரும் 23ஆம் தேதி வரை இந்த மாநாடு நடைபெறவுள்ளது. உலக பொருளாதார மன்றம் 2026இல் அரசு தலைவர்கள், முன்னணி பன்னாட்டு நிறுவனங்களின் பிரதம நிறைவேற்று அதிகாரிகள், கொள்கை வகுப்பாளர்கள், தொழில்நுட்ப புத்தாக்க சிந்தனையாளர்கள் உள்ளிட்ட 3000க்கும் மேற்பட்ட உலகளாவிய தலைவர்கள் ஒன்றிணையவுள்ளனர்.